தட்டு மக்கா, வாங்கி தட்டு. உன் தகப்பனுடைய பெயர் தெரிந்து விட்டதே, நமக்கெல்லாம் இன்சியல் தெரிந்து விட்டதே. பெற்றெடுத்தவள் 7 தெய்வமாதர்கள், வளர்த்து ஆளாக்கியவள் மாகாளி அம்மை. பெற்றவளையும் வளர்த்தவளையும் பெத்தவனையும் மறந்துவிட்டு நீ மனசு மாறி போலாமா?
மதம் மாறி போலாமா?
மதம் மாறி போலாமா? சொல்லு, மதம் மாறி போலாமா? திருச்செந்தூர் முருகனை சுத்தி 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 பிள்ளைய பெத்து சுப்பிரமணியன்னு வச்ச பேரை சண்டான ஒரே நாளில ஜபஸ்டியான்னு மாத்தி புட்டானே.
அப்படியா?
பெத்தவன் வச்ச பேரை இடையில மாத்தினா பொறப்பு தப்பா போயிடுமுடா.
மத்தவ மாத்தலாமா?
அப்பன் தாண்டா பேர் வைக்கணும். எவனோ வச்ச அப்பன் யாருன்னு தெரியாம போயிருமுடா. சிவச்சந்திரன் இப்படி எல்லாம் பேசப்படாதடா. என்னையே மாத்த வந்தார்களே. வாத்தியலா, உங்களை ஐயாவளிக்காரங்க நேசிக்கிறாங்களா? உங்களை இந்து மதத்தில் நேசிக்கிறாங்களா? நீங்க போற இடத்துலலாம் எதிர்ப்பு வருதா? உங்களை அடிக்க வராங்களா? நீங்க அப்புறம் அந்த மதத்துக்கு போகலாமா? நீங்க பாடலாமா? எங்க கூட வாங்க, அமெரிக்கா போகலாம், லண்டன் போகலாம், குண்டல் போகலாம், பிளைட்ல போகலாம், கப்பல்ல போகலாம், கோடான கோடி செல்வத்துக்கு அடிப்பாலாம். நீ ஒரு ஆள் மாறும், உம்ம கூட்டத்தையே மாத்திரலாம். கணேசா சொன்னானே, அப்பதானே சொன்னேன், எல்லாருக்கும் அப்பன் ஒருத்தன் தான். பொறப்புல போட்ட இன்சியலை கடைசி வரைக்கும் மாத்தாம இருக்கிறவன் தான் இந்துவாக பிறந்தவன். இடையிலே இன்சியலை மாத்தினால் பொறப்பே தப்புடா. ஆறுமுக ஆறுமுகமாத்தான் இருக்கணும்.
அதான் கண்டிப்பாக.
ஆள்பட்டா போப்படாது. சுந்தரலிங்க சுந்தரலிங்கமா தான் இருக்கணும். சுலைமான மாறப்படாது.
மாறப்படாது.
இந்துவாக பிறந்தாய் இந்துவாக வாழு, இந்துவாக வாழ்கிறாய், இந்துவா சாவடா.
ஐயா உண்டு ஐயா.
என்ன இவர் ஐயாவளி சாமி இவ்வளவு வேகமா பேசுற? வேகம் நாடா ஆண்டிக்கு கோபம் மாறா.
அழிந்து விடும் முப்புறம்போ.
அவ்வளவும் வேட்டையாடி வருகிறார் ஐயா. இந்த கலிப்பயல்களை வேட்டையாட ஐயா வருகிறார். உலகமே இந்து மதத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறது மக்களே. ஆனா நாம தான் உணராமல் இருக்கிறோம். இந்து மத வழிபாடுகள் அத்தனையும் நல்லதுதானே. நாம என்னைக்கும் வெளிநாட்டுக்காரருக்கு தானே செஞ்சாம் போடுறோம். அலெக்சாண்டர் பெரிய வீரர், அலெக்சாண்டர் பெரிய வீரர்ங்கிறோம். ஆனா அவனை எதிர்த்த ஒரே ஒருத்த இந்திய மண்ணில் பிறந்த புருஷோத்தமன், அவனை மறந்துறமடா.
ஐயா உண்டு ஐயா. ஆமா,
இந்து மதத்திலே பிறந்த புருஷோத்தமனை மறந்து விட்டோமே. கஜினி முகமது 18 முறை படையெடுத்தான், 18 முறை படையெடுத்தாங்கிறோமே. எங்க படையெடுத்தான்? இந்த இந்தியாவுக்கு வந்து நம் குல இந்து ரஜபுத்திர வீரர்கள் அடித்து விரட்டினார்களா 18 முறை.
ஐயா உண்டு ஐயா.
அந்த கஜினி முகமது பெரியவன் அல்லடா, 18 முறையும் ஓட வைத்த என் இந்திய ராஜாக்கள் பெரியவனடா.
நிச்சயமாக.
இதிலிருந்து தெரியவில்லை இந்து மதம் எவ்வளவு உயர்வான மதம் என்று.
75 வயசுல ஒரு பெண்ணை கட்டிக்கிட்டு கடவுளே இல்லைன்னு சொன்ன பெரியார கும்பிடுறோமே. தன் அந்திய காலம் வரைக்கும் சொத்து சுகத்தை எல்லாம் நாட்டுக்கே கொடுத்து விட்டு வீர மரணம் வந்த முத்துராமலிங்க தேவரை மறந்து விட்டோம் நாம.
ஐயா உண்டு ஐயா.
எங்கே போகிறது நாடு? எங்கே போகிறது? நவாப்புகளுக்கு கோட்டை சுற்றுகிறோமே. என் இந்திய நாட்டில் 2 வேட்டியும் 2 சட்டையும் 100 ரூபாய் எக்கொண்டோடு 10 வருடம் தமிழகத்தை ஆண்ட என் பெருந்தலைவனை மறந்து விட்டோமடா.
ஐயா உண்டு ஐயா.
எங்கே இருக்கிறது இந்திய பெருமை?
நிச்சயமாக.
இதை விட உலகத்திலே ஒரு தலைவன் உண்டா சொல்லுங்கள்? நம் பெருமையை பேசுவோம், கஜினி முகமதை பற்றி இனி பேசாதே. நம் பெருமையை பேசுவோம், அலெக்சாண்டரை பற்றி பேசாதே. நான் பாடுவதும் வேடுவதும் என் இந்துக்களுக்காக மக்களே. செத்தால் இந்த மேடையில் சாக வேண்டும். சிவச்சந்திரன் நாடி நரம்புகள் எல்லாம் என் அப்பன் பட்ட திருநாமம் ஓடிக்கொண்டிருக்கிறது மக்களே. அதுதான் உண்மை. எங்கே இருக்கிறது? 100 ஏக்கர்ல 800 கோடி செலவுல நாரா.